ஈயானது பெரும்பாலும் அருவருக்கத்தக்க அசுத்தங்களையே நாடி சுகம் காண விழைவது போல, ஏ மனமே, நீயும் புலனின்ப சுகத்தால் மயங்கி நிலையற்ற பொய்யின்ப சுகத்தில் சிக்கி நெறி தவறி அதர்மங்கள் பல புரிந்து ஆன்மாவுக்குள் விளங்கும் இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு பதிலாக ஆன்மாவை துக்கத்திலும் துயரத்திலும் பல பல கோடி பிறவியிலே உழலச் செய்து கொண்டிருக்கின்றாய். ஏ மனமே, இனி நீ ஈயாக வாழாமல் தேனீயைப் போல நல்லதையே தூயதையே நாடி அறநெறியில் உண்மையான தர்மத்தில் உத்தமனாய் வாழ்ந்து ஆன்மாவுக்குள் இருக்கும் சிவத்தை உணர்ந்து பேரன்பு பெருங்கருணை பேரறிவு பேரானந்தத்தின் திருவுருவமான இறைவனை ஆன்மாவுக்குள் அறிந்து ஆன்மா இறைமயமாகி இறைவனின் சொரூபமான உலக உயிர் திரள்களெல்லாம் தன்னுடைய மெய்ச்சுகத்தை அடைந்திட வேண்டும் என்று மெய் அடியார்கள் காட்டிய நெறிதனை அவர்களும் வாழ்வில் கடைபிடித்து இன்பம் காண வழி செய்வாயாக ஏ மனமே. ஊக்கம் திருவருட்பா. உண்டியே விழைந்தேன் எனினும் என் தன்னை உடையவா, அடியேன் உன்னையே அண்டியே இருந்தேன் இருக்கின்றேன் இருப்பேன். அப்பா நின் ஆணை நிந்தனக்கே தொண்டுறாதவர் கைச் சோற்றினை விரும்பேன். தூயனே துணை நின்னை அல்லால் கண்டில்லேன் என்னை காப்பது உன் கடன் காண் கைவிடேல் கைவிடேல் எந்தாய். தாயே மிகவும் தயவுடையாள் என சாற்றுவர். இந்த சேயேன் படும் துயர் நீக்க என்னே உளம் செய்தில்லையே. நாயேன் பிழை இனி நாடாது நல்லருள் நல்க வருவாயே எம் ஒற்றி மயிலே வடிவுடை மாணிக்கமே. தூய்மையால் எனது துரிசெல்லாம் நீக்கி நல்வாய்மையால் கருணை மழை பொழி மழையே.